Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான 5 டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் பாட்டில்ஸு, அதுக்கப்புறம் ஓல்டு நைட்டி, இதெல்லாம் வந்து எப்படி ரீயூஸ் பண்ணிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம பால் ஏடு, தயிர் ஏடுலேருந்து நெய் வந்து சூப்பராக வந்து ஈஸியாக எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் தண்ணி பாட்டிலை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதை ஒரு சூப்பரான ஆர்கனைசராக நம்ம மாற்றிக்க போகிறோம். பாருங்கள், அந்த பாட்டிலை நான் கட் பண்ணுற மாதிரி டாப் போர்ஷனை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதனுடைய மூடியை வந்து மெஷர்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணி பேக் சைடில் பாட்டமில் வந்து சின்னதாக ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பாட்டம் போர்ஷனை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து நான் வந்து ஜிக்ஸாக்காக வந்து மேலே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக கட் பண்ணி எடுத்த பிறகு நம்ம இப்போ கீழே கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சின்ன ஹோல்ஸ் வழியாக இந்த பாட்டிலுடைய வாய்ப்பகுதியை இன்செர்ட் பண்ணி இந்த மாதிரி உள்பக்கமாக அந்த மூடியை வந்து டைட்டாக போட்டு மூடி விட்டுருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கீழே இருக்கக்கூடிய போர்ஷனை நான் பாட்டமில் வந்து டெக்கரேஷனுக்காக கலர் டேப்பை வந்து சர்க்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கிறேன். அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய போர்ஷன்லேயும் அதனுடைய பாட்டமில் வந்து இதே மாதிரி கலர் டேப்பை வந்து ஒட்டி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம கலர் டேப் யூஸ் பண்ணி டெக்கரேட் பண்ணும்பொழுது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் டெக்கரேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டு மேலே வந்து நம்ம ஜிக்ஸாக்காக கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நான் பெயிண்ட் யூஸ் பண்ணி அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிங்க அப்படின்னா தான் நீங்கள் கட் பண்ணியிருக்க அந்த டிசைன் வந்து உங்களுக்கு கிளியராக தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஹோம் ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் உங்களுடைய ஸ்டடி டேபிளை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சோஃபா பக்கத்தில் டேபிள் போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த டேபிளையும் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த இடத்துல இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சிசரு, கம்மு, ஊசி நூல்லாம் போட்டு வைக்க யூஸ் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு இந்த ஆர்கனைசர் தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் ரீயூஸ் ஐடியா தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஜூஸ் பாட்டிலுடைய ஸ்டிக்கர்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலுடைய டாப் போர்ஷனை நம்ம கட் பண்ணி தனியாக ரிமூவ் பண்ணிட போகிறோம். இதனுடைய பாட்டம் போர்ஷனில் இந்த மாதிரி மேலே டாப்பில் வந்து 2 ஹோல்ஸ் வந்து நல்லா போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துகிட்டு இதனுடைய டாப்பில் வந்து நான் கலர் டேப் போட்டு டெக்கரேட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு கனமான கயிறு எடுத்து 2 ஹோல்ஸ் வந்து போட்டோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸ் வழியாக இன்செர்ட் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி ஹேங் பண்ணுற மாதிரி நீங்கள் அந்த கயிறை வந்து கட்டி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் கிடச்சிருங்க. இதில் நான் வந்து தேங்காய் எண்ணெய் பாட்டில் சீப்புலாம் போட்டு ஹேங் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஸ்பூன்லாம் கூட போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய பென்னு, கீஸ்லாம் போட்டு வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ அந்த மாதிரி இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணிக்கலாங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய கிழிஞ்ச நைட்டிகளை நம்ம தூக்கி தான் போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த நைட்டியுடைய பாட்டம் போர்ஷனை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு ஹைட் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பன் இருக்க மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற போர்ஷன்லாம் தச்சு எடுத்த பிறகு இப்போ நம்ம நல்ல பக்கத்தை திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு இதுக்குள்ளே உங்ககிட்ட வந்து பஞ்சு இருந்தால் இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு கிளாத் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இது உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணி விட்டுருங்க. இன்செர்ட் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓப்பனை வந்து பிரிஞ்சு வராத அளவுக்கு ஊசி நூல் யூஸ் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான பில்லோ கிடச்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபுல்லாக வந்து தச்சு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம நாட் போட்டுட்டு இந்த ஊசி நூலை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம தச்சு முடிச்சிட்டோம்னா நம்மளுடைய பில்லோ வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த பில்லோவை வந்து நம்ம எப்பவும் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம பில்லோ கவரும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு ஓல்டு நைட்டியை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான பில்லோ வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு கிளாத்தை வந்து இந்த மாதிரி நம்ம ரீசைக்ளிங் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நெய் வந்து நம்ம வீட்டில் எப்படி வந்து ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் பால், தயிர் இதுக்கு மேலே வரக்கூடிய அந்த ஏடுகளை நம்ம எடுத்து ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எப்போ வந்து நெய் காச போகிறீங்களோ அதுக்கு ஒரு 6 to 8 ஹவர்ஸ்க்கு முன்னாடி இதை வந்து வெளியே எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஏடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸும் கொஞ்சம் ஐஸ் வாட்டரும் சேர்த்து மிக்சியில் வந்து ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா ஓட்டி எடுத்துக்கோங்க. ஓட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தில் ஐஸ் வாட்டர் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஃபில் பண்ணிவிட்டு அந்த ஐஸ் வாட்டரில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த ஏடுகளை அதில் கொட்டி விட்டுருங்க. கொட்டி விட்டு அதே மாதிரி நம்ம கிட்டே இருக்கக்கூடிய எல்லா பால் ஏடுகளையும் நம்ம ஐஸ் க்யூப்ஸையும் ஐஸ் வாட்டரையும் ஆட் பண்ணி அரைச்சி நம்ம அந்த பேஷனில் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும் பொழுதே நம்மளுக்கு நெய் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்ணெய் வந்து உங்களுக்கு தனியாக ஸ்ப்ளிட் ஆகி வந்துடும். நம்ம ஐஸ் க்யூபும் ஐஸ் வாட்டரும் ஆட் பண்ணுறதால நம்மளுக்கு அந்த பால் ஏட்டில் இருக்கக்கூடிய வெண்ணெய் ஃபுல்லாகவே வந்து மிதந்து வந்துடும். நம்ம வந்து தனியாக வந்து இந்த மாதிரி பேஷனில் மறுபடியும் ஐஸ் வாட்டரில் இதை கொட்டி அதுக்கப்புறம் நம்ம எடுக்கும்பொழுது ஃபுல்லாக எல்லா வெண்ணெயும் வந்து நம்மளுக்கு திரண்டு வந்துடுங்க. ஈஸியாக எடுக்க முடியும். பாருங்கள், நான் அரைச்சி முடிச்சிட்டேன். இப்போ எல்லாத்தையுமே இந்த பேஷனில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம எந்த பாத்திரத்தில் நெய் காசி எடுக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் இந்த பேஷனில் இருக்கக்கூடிய வெண்ணெய்களை இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். ஜஸ்ட்டு நம்ம கையில் வந்து எடுத்தாவே போதும், அந்த வெண்ணெய் ஃபுல்லாகவே திரண்டு வந்துடுங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து மிதந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. கீழே இருக்கக்கூடிய அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோர் மாதிரி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. எதையுமே இதில் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த வெண்ணெய் ஃபுல்லாகவே நம்ம வடித்து எடுத்துட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த தண்ணியில் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணி நம்ம மோர் மாதிரி குடிச்சிக்கலாம். பாருங்கள், நான் ஃபுல்லாகவே வெண்ணெயை தனியாக எடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் அடுப்பில் வச்சு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா காசி எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடி பிடிக்காமல் ஒரு கரண்டியை வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ அடி பிடிக்காமல் இருந்தால் தான் உங்களுக்கு நெய்யுடைய அந்த நிறம் வந்து நல்லா இருக்குங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு தோசை கரண்டியை வச்சு நல்லா அடியில் வந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ உங்களுக்கு கொஞ்ச நேரத்துலேயே நெய் வந்து தனியாக வந்து ஸ்ப்ளிட் ஆகி வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வந்து வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த ப்ராசஸ்க்கு உங்களுக்கு 20லேருந்து 30 மினிட்ஸ் வரலும் கண்டிப்பாக எடுக்குங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு நெய் வந்து தனியாக ஸ்ப்ளிட் ஆகி கரெக்டாக கிடைக்கும். பாருங்கள், 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு நெய் வந்து கிளியராக கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இதை விடணுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எல்லாமே வந்து நெய்யாக மாறும். நம்ம வெண்ணெய் ஆட் பண்ணது நெய்யாக கன்வெர்ட் ஆகும். பாருங்கள், ஃபுல்லாக வந்து நெய் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் பொருட்கள் வந்து ஆட் பண்ண போகிறோம். ரெண்டே ரெண்டு பொருள் ஆட் பண்ணணும். ஒரே ஒரு கல் உப்பும் கொஞ்சமாக வந்து முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சுட்டு இந்த நெய் வந்து நல்லா ஆறின பிறகு இந்த நெய்யை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நெய் வந்து கிடச்சிருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய்யுடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கும் வீட்லேயே நெய் காசணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 5ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஜூஸ் பாட்டிலை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸுக்கு பெரிய சைஸ் ஜூஸ் பாட்டிலாக பார்த்து எடுத்துக்கோங்க.
இந்த ஜூஸ் பாட்டிலுடைய ஒரு போர்ஷனில் இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு டாப்லேயும் பாட்டம்லேயும் 4 கார்னர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டு விட்டுட்டு ஒரு கனமான கயிறை யூஸ் பண்ணி நான் இன்செர்ட் பண்ணுற மாதிரி இன்செர்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து ஹேங் பண்ணுற மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு டைரக்ட் ஆப்போசிட் சைடில் அந்த பாட்டிலில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுக்கோங்க. ஸோ அது வந்து தண்ணி வந்து உள்ளே நிற்காமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான வெசல்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழகாக வந்து கிளாஸு, இந்த மாதிரி ஸ்பூனு, டீ வடிகட்டுறது, அதுக்கப்புறம் சின்ன சின்ன கரண்டிகள்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அந்த கயிறை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணி விட்டுக்கலாங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Shanju Creative Corner சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் me. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, bye.